மக்கள் வணக்கம். aalayam நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தேடி தினம் சென்று கோவிலை நாடி இறைவனை வழிபடுவது அமைதிக்கு வழிவகுக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த வகையில் நாளும் ஒரு ஆலயத்தை உங்களுக்கு காட்டுவதாகவே இதோ இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக. இன்றைய aalayam பகுதியில் நாம் காண இருக்கும் திருக்கோயில் சென்னை Madhavaram த்தில் உள்ள kailasanathar திருக்கோயிலே. வியாசர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட சிவலிங்கம் என்ற பின் இந்த திருக்கோயிலின் பழமை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. கோயிலை பார்க்கலாம் வாருங்கள்.
கொடியே இளவஞ்சி கொம்பே எனக்கு வம்பே பழுத்த படியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப் பிடியே பிரம்மன் முதலாய தேவரை பெற்ற அம்மே அடியேன் இறந்திங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளே என்று அடியார்கள் போற்றிப் புகழும் கற்பகாம்பாள் உடனுறை kailasanathar திருக்கோயில் சென்னை Madhavaram த்தில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து திருத்தணி செல்லும் வழியில் உள்ளது madhavaram என்னும் ஊர். Madhavaram த்தின் பேருந்து நிலையத்திற்கு பின்புறம் அரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் கட்டப்பட்ட இந்த திருக்கோயில் கிழக்கு நோக்கிய திசையில் அமைந்துள்ளது. kailasanathar என்னும் திருநாமத்துடன் கிழக்கு பார்த்த நிலையில் சிவலிங்க வடிவில் பிரம்மாண்டமான அருள் பாலிக்கிறார். சுவாமி சன்னதிக்கு இடப்புறம் கற்பகாம்பாள் என்னும் திருநாமத்துடன் அம்பாள் மிக அற்புதமான வடிவில் அருள் பாலிக்கிறாள். விநாயகர், மகாலட்சுமி, நவக்கிரகங்கள், சோதிர்லிங்கங்கள் உட்பட தனியாக சரபேஸ்வரும் இத்திருக்கோயிலில் எழுந்தருளி உள்ளனர். இருந்தபோது அவரிடம் சீடராக இருந்த சின்னாண்டி என்பவன் சமூக விரோதிகள் அபரிமிதமாக வைத்திருந்த மக்கள் பணத்தை பிடுங்கி வந்து இறைபணி செய்து வந்தான். கேள்விப்பட்ட மன்னன் இரண்டாம் நந்திவர்மன் சின்னாண்டியை தனது படைத்தளபதியாக்கினான்.
கூடவே வியாசர் பிரதிஷ்டை செய்த கைலாசநாதருக்கு திருக்கோயில் எழுப்பி சிறப்பித்தான். தொன்மையான aalayam என்பதால் ராஜகோபுரம் இல்லாமல் இருக்கிறது. கலசத்திற்கு பணிந்த உயரத்தில் அமைந்திருக்கும் கொடிமரத்தில் விநாயகர் சிற்பம் பதிக்கப்பட்டுள்ளது. கொடிமரத்தின் அருகே பலிபீடம். மூலவர் kailasanathar நான்கரை அடிக்கும் உயரமான சிவலிங்க வடிவத்தில் காட்சியளிக்கிறார். முழுவதும் மரகத பச்சையினால் உருவான சிவலிங்கம் என்பதால் காண பிரமிக்கிறது. தீப ஒளியில் ஜொலிக்கிறது. தெற்கு முகம் பார்த்த நிலையில் அம்பாள் கற்பகாம்பாள் தன்னை காணவரும் அடியவர்க்கெல்லாம் அருள்மழை பொழியும் அழகில் அமைந்திருக்கிறாள்.
தமிழகத்தில் திருப்புவனாத்து கோயிலில் சர்பேஸ்வரர் சன்னதி இருக்கிறது. அதற்கு பின் இந்த kailasanathar கோயிலில் தான் சர்பேஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்கிறது. மேலும் கோயில் பிரகாரத்தில் பன்னெண்டு சோதிர்லிங்கங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
பிரகாரத்தை சுற்றி வரும் வழியில் சுவாமி சன்னதிக்கு நேர் பின்புறம் ஒரு தனி மேடையில் பனிரெண்டு சோதிர்லிங்கங்களும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் பல இடங்களில் அமைந்திருக்கும் சோதிர்லிங்கங்களை ஒரே இடத்தில் காண்பது அபூர்வம். அது இந்த திருக்கோயிலுக்கு வருபவர்களுக்கு காண கிடைக்கிறது.
திருக்கோயிலின் வடமேற்கு மூலையில் சரபேஸ்வரருக்கென்று தனிச்சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சரபேஸ்வரருக்கென்று தனி சன்னதி உள்ள கோயில்கள் இரண்டே இரண்டு. ஒன்று திருபுவனம், மற்றொன்று இந்த திருக்கோயில். மிகவும் பழமையான இந்த திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் kailasanathar கற்பகாம்பாள் சரபேஸ்வரரை வழிபட்டால் வாழ்வில் வளங்கள் பெருகும் என்று அடியவர்கள் நம்புகிறார்கள்.
சான்றோர்கள் சொல்லி வைத்ததன் சூட்சுமத்தை புரியாமல் தான் எதையும் தவறாக செய்கிறோம். அதனாலேயே விளைவு தவறாகி விடுகிறது. சூட்சுமத்தை புரிந்து கொள்ள அறிவை பயன்படுத்த வேண்டும். அறிவுடையார் எல்லாம் உடையார் இல்லையா? இனி நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டுவிட்டால் இன்ப நிலை தானே வந்து எய்தும் பராபரமே. திருக்கோவில்களில் நைவேத்தியம் எதற்காக, அதனுடைய அர்த்தம் என்ன, அன்னதானம் எப்படி நடந்து வந்தது என்கின்ற விவரங்களை எல்லாம் ஏற்கனவே பார்த்தோம். அன்னதானம் செய்யாத ஒரு மாபெரும் வீரன் கோடீஸ்வரன் மகாராஜா, அவருடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று பார்த்தோம சொல்லுகின்றோம் அல்லவா? கர்ணன். கர்ணனுக்கு பெற்றோர்கள் வைத்த பெயர் வசுசேனன் என்பது. வசு என்றால் செல்வம். கர்ணனை அவனுடைய தாயார் குந்தி தேவி அந்த தொட்டியில் வைத்து விட்டார்கள் அல்லவா? அப்பொழுது ஏராளமான செல்வங்களுடன் விட்டால் அந்த செல்வங்களுடன் கிடைத்ததன் காரணமாக அவனுக்கு வசுசேனன் என்று பெயரிடப்பட்டது. கர்ணன் என்ற பெயர் அந்த கவச்ச குண்டலங்களை வெட்டி அவன் தானமாக கொடுத்தான் அல்லவா, அதன் பிற்பாடு கர்ணன் என்கின்ற பெயர் கிடைத்தது. கர்ணன் அங்கதேசத்துக்கு மன்னன், ஏராளமான செல்வ வசதி துரியோதனன் அவ்வளவு அல்லவா அள்ளி கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட கர்ணன் வாழ்க்கையில் எவ்வளவோ தானம் செய்திருக்கிறான். ஒரு தானம் இரண்டு தானம் அல்ல. இதற்கு ஒரு எளிமையான கதை கூட சொல்வார்கள். கர்ணனிடம் ஒருவர் போனார். ஐயா, இப்போ ஒரு விசேஷம், ஒரு சின்னதாக ஒரு யாகம் பண்ணணும், அந்த யாகத்திற்கு எனக்கு விறகு வேண்டும் என்று கேட்டார். அவர் சொட்ட சொட்ட நனைஞ்சு வந்திருக்கார். காரணம், வெளியில் அவ்வளவு மழை, அடைமழை என்று சொல்கின்றோம் அல்லவா, அப்படி.
என்னையா இது, இவ்வளவு அடைமழையில் நீயே நனைந்து வந்திருக்கிறாய், இவ்வளவு மழையில நான் உனக்கு விறகு, காஞ்ச விறகு கொடுக்க எங்கு போவது? இந்த தானம் கேட்கிற ஆளுங்களுக்கு கால நேரமே தெரியாது ஹ என்று சொல்லி அனுப்பிவிட்டான் துரியோதனன். சற்று நேரமானது. கொஞ்ச நேரத்தில் அதே இந்த மழையில் நனைஞ்சு வந்து தானம் கேட்டாரே அவர் ஏராளமான விறகுகளை, காய்ந்த விறகுகளை கொண்டு போய் கொண்டிருக்கின்றார். துரியோதனன் கூப்பிட்டு கேட்டான், இவ்வளவு மழையிலே நீ இது காய்ந்த விறகுகள் போகின்றதே, ஏது உனக்கு என்று. அதற்கு அவர் சொன்னார், வந்தவர், இதே உன்னிடம் கேட்ட இதே கேள்வி கர்ணனிடம் சென்று கேட்டேன், காய்ந்த விறகு வேண்டும் என்று. உடனடியாக கர்ணன் கொடுத்தான். அவங்கிட்ட ஏது காய்ந்த விறகு? அவங்கிட்டையும் நனைஞ்சுதானே இருக்கும், இருக்கிறது விறகா இருந்தா கூட. அதற்கு வந்தவர் பதில் சொன்னார், கர்ணன் அதை யோசிக்கவில்லை, எல்லா விறகுகளும் வெளியில் இருக்கும், நனைந்து போய்த்தான் இருக்கும். ஆனால் கேட்டு விட்டார்கள், இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கக்கூடியவன் நான் என்ன செய்வது என்று யோஜனை செய்த கர்ணன் அதே வினாடியில் அவனுடைய வீட்டின் ஒரு பகுதி இருக்கிறதல்லவா, அதை அப்படியே இடித்தான். அதில் இருக்கக்கூடிய அந்த உத்தரம் என்று சொல்கின்றோமே, உத்தரம் தூண், அவற்றையெல்லாம் எடுத்து பிளந்து எனக்கு காய்ந்த விறகுகளாக கொடுத்தான் என்றார். துரியோதனன் ஆச்சரியப்பட்டானா. செல்வ வசதி படைச்சிருந்து மட்டும் பிரயோஜனம் இல்லை, அதை எப்படி அடுத்தவர்களுக்கு எந்த முறையில் கொடுக்கலாம் என்று தெரிந்தவன் கர்ணன் மட்டும்தான். அதனால்தான் கொடையில் கர்ணன் என்பார்கள். கர்ணனோட கொடை போச்சு, கார்த்திகைக்கு அப்புறம் மழை போச்சு என்கின்ற பழமொழியே இதன் காரணமாக உருவானது. அப்படிப்பட்ட அந்த கர்ணன் எல்லா தானமும் செய்திருக்கிறான். ஆனால் அன்னதானம் மட்டும் செய்ததே கிடையாது. இந்த கர்ணன் இறந்து போய்விட்டான். மேல்லோகத்திற்கு சென்றான். அங்கே இவனை, அதாவது வழக்கப்படி கஷ்டம், அன்னதானம் செய்யலை, அதனால உனக்கு இந்த கஷ்டம் என்று. ஆனால் அவ்வளவு கஷ்டத்தின் நடுவிலும் இந்த கர்ணனுடைய இந்த விரல் இது இருக்கிறதல்லவா, இந்த அளவு பகுதி, அது மட்டும் மேலே நீட்டி கொண்டிருக்கின்றது. அதுக்கு சந்தனம் பூசி அழகா எல்லாம் பண்ணி பொட்டு வைத்து அழகாக பூசார்த்தி எல்லா மரியாதையும் செய்தார்கள். ஜிலு ஜிலு என்று இருந்தது. இந்த வெப்பம் கிடையாது, அவ்வளவு கஷ்டம் கிடையாது. கர்ணன் கேட்டான், என்ன இது, ஏன் எனக்கு இந்த தண்டனை என்று. அப்பா, உன்னிடம் இவ்வளவு செல்வ வசதி இருந்தும், உனக்கு செல்வ வசதி இறைவன் கொடுத்திருந்ததே அடுத்தவர்களுக்கு கொடுப்பதற்காக, நான் தான் ஏராளமாக கொடுத்தேனே, எல்லாம் கொடுத்தாய், ஆனால் மக்களுக்கு வேண்டி இந்த தானத்தை நீ செய்யவில்லை. அதே அப்ப இதுக்கு மட்டும் என்ன என்ற, உன்னிடம் வந்து ஒருவர் ஒரு நாள் அன்னதானம் கேட்டார். ஆ அதோ அங்க துரியோதன இல்லத்திற்கு செல்லுங்கள் என்று கை காண்பித்தாய். அவர் அங்கே போனார். போனவருக்கு பசி தீர்ந்தது. அவருக்கு வழி காண்பிட்டியதன் காரணமாகத்தான் இந்த விரல் காண்பித்ததல்லவா, அதற்காக இவ்வளவு.
இது வியாசரோ அல்லது வில்லிப்புத்தூராரோ சொல்லது, அதாவது சொல்லது என்று நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். அவர்கள் சொல்லாத இந்த தகவல் சிறுத்தொண்ட நாயனார் என்று பெரிய எழுத்து கதை சொல்கின்றோம் அல்லவா? அந்த காலத்துலலாம் இந்த பெரிய எழுத்து கதையெல்லாம் தினந்தோறும் உட்கார்ந்து ஒருவர் படிப்பார், அவ்வளவு பேரும் கேட்பார்கள், ஆண் பெண் அடங்கலாக. அதில் இருக்கக்கூடிய அந்த தகவல் அன்னதானத்தினுடைய விசேஷத்தை சொல்லி, கர்ணன் இவ்வளவு செய்திருக்கிறான், அன்னதானம் செய்யவில்லை, அதன் காரணமாகத்தான் இப்படி என்று சொல்லி, இவ்வளவு செல்வ வசதி கொடுத்திருப்பதை அடுத்தவர்களுக்கு பசிக்கு உணவிடுவதற்காகத்தான். இதைத்தான் சுவாமி விவேகானந்தர் சொன்னார். அயல்நாடு ஒரு கோடி போய் நமது பாரத தேசத்தினுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் முரசு கொட்டி முழங்கிவிட்டு வந்த அந்த ராஜசிங்கம், அப்பா உங்ககிட்ட ஏராளமாக பணம் இருக்கு, அப்போ அவங்கிட்ட இல்லை, அது அவன் தலையெழுத்து, அவன் பண்ண பாவம் என்று சொல்லாதே, அதற்காக உன்னிடம் செல்வத்தை கொடுக்கவில்லை அவன். அந்த ஏழை கஷ்டப்படுகின்றான் அல்லவா, அவனுக்கு கொடுப்பதற்காகத்தான் உன்னிடம் கொடுத்து வைத்திருக்கிறான். ஆகவே கொடுக்காவிட்டால் நீ துயரப்படுவாய் என்று அங்கே சுவாமி விவேகானந்தரும் சொன்னார். இதைத்தான் அங்கே நமது முன்னோர்கள் சித்திர இந்த சித்திரகுப்தன் கதை, இந்த மாதிரி நிறைய கதைகள்லாம் வருகின்றன அல்லவா பெரிய எழுத்தில். அப்படிப்பட்ட அந்த வரலாறுகளில் சிறுத்தொண்ட நாயனார் வரலாற்றில் கர்ணன் இவ்வாறு இருந்தான், அன்னதானம் செய்யவில்லை, அதன் காரணமாகத்தான் அவன் அங்கே சிறுத்தொண்ட நாயனாராக வந்து பிறந்து அன்னதானம் செய்தான் என்று எழுதி வைத்தார்கள். இயன்றவரை நாம் அனைவரும் ஒரு கைப்பிடி அளவாவது உணவு அந்த ஏழைகளுக்கு கொடுத்தால் நாமும் நலம் பெறுவோம், ஏழைகளும் நலம் பெறுவார்கள். அன்னதானம் என்று சொல்லக்கூடிய அதனுடைய மகிமையை எல்லோரும் உணர்ந்து அடுத்தவர்களுக்கு உணவு அளிப்போம்.
என்ன நேயர்களே, இன்றைய aalayam நிகழ்ச்சி உங்களை பரவசப்படுத்தி இருக்கும், ஆனந்தப்படுத்தி இருக்கும் மற்றும் புதிய செய்திகளை உங்கள் முன் வைத்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்நிகழ்ச்சி குறித்த உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு aalayam நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.